எனது சொந்தம் நீயேயானால் எனது சுமைகள் மாறிடும். எனது பலமே நீயேயானால் எனது பயமும் மாறிடும். எனது நிழலாய் தொடரும் உறவாய் என்னை கண்டு கொண்டாய். வாழ்வு முழுதும் விலகிடாமல் என்னிலே இணைந்தாய்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எரேமியா அதிகாரம் பதினெட்டு இறை வார்த்தை ஆறு. இந்த குயவன் செய்வது போல் நானும் உனக்கு செய்ய முடியாதா என்கின்றார் ஆண்டவர். அன்பார்ந்தவர்களே, குயவன் கையில் இருக்கக்கூடிய களிமண் அவர் நினைத்த வடிவில் வரவில்லை என்றால் அவர் எண்ணம் போல அந்த களிமண்ணை அந்த குயவன் மாற்றி அமைப்பான். அதுபோலத்தான் ஆண்டவர் நம்மை குறித்தும் பல திட்டங்களை அவர் வைத்திருக்கின்றார். குயவன் கையில் இருக்கக்கூடிய களிமண் போல நாம் இருக்கின்றோம். அவர் சித்தப்படி நம்மை வணைய அவரால் முடியும். நம்முடைய செயல்பாடுகளையும் எண்ணங்களையும் காரியங்களையும் மாற்றி அமைக்க அவரால் முடியும். சாதாரண குயவனே இதை செய்யும் போது இறைவன் நம் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாதா? அற்புதங்களை செய்ய முடியாதா? இறைவனை மட்டும் நம்பி பயணிப்போம். ஆமேன். God bless you.